உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரன்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு 12 ராசிகளுக்கும் குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி விலாவாரியான பலன்களை பார்க்க போகிறோம். இந்த குரு பெயர்ச்சினா என்ன, குரு பெயர்ச்சி ஒரு வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்ப்போம். குரு அப்படின்னு சொல்லக்கூடியது இயற்கை சுப கிரகம். அவர் காலபுருஷனுக்கு பாக்யாதிபதி. அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலையும், அதாவது ஒவ்வொரு வருடங்களுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் ஒரு ராசிலேருந்து வேற ஒரு ராசிக்கு பயணம் செய்வார். அந்த குரு அப்படின்னு கூடியது பரிபூர்ண சுப கிரகம். அந்த பரிபூர்ண சுப கிரகமாக இருப்பதால் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கு சுப பலன்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை அந்த குரு பகவான் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் காலபுருஷனுக்கு பாக்யாதிபதினு சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையில் எந்த பாக்கியங்கள் கிடைக்கலையோ அந்த பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக இந்த குரு பகவான் இருந்து ஒவ்வொரு ராசிக்கும் தனது பலனை வாரி வழங்க வல்லமை கொண்டவர். அதே போல் ஜோதிட சாஸ்திரத்தில் குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனக்காரகன், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கான காரகர் குரு பகவான். அதனால் ஒவ்வொரு ராசியிலும் அவர் பயிற்சி ஆகும்போது ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கு விதவிதமான வகையில் பணத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பை அந்த குரு பகவான் கொடுக்குறாரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த குரு பெயர்ச்சி பலன்கள் ரொம்ப விமரிசையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் ஏற்படுவதற்கு பொருளாதார ரீதியோ ஒரு குழந்தையோ ஒரு திருமணமோ ஏதோ ஒரு வகையில் ஒரு மாற்றங்கள் நடைபெறுவதற்கு, சுபமான விஷயங்கள் நடைபெறுவதற்கு முக்கிய காரணியாக இந்த குரு பகவான் இருக்கிறார். ரிஷப ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். ரிஷப ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை, ரோகிணி மற்றும் மிருகசீரிட நட்சத்திர அன்பர்கள். இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் இரண்டாம் இடத்திற்கு வருகின்ற மே மாதம் 15ஆம் தேதி பெயர்ச்சியாக போகிறார். இந்த இரண்டாம் இடம் சொல்லக்கூடியது வந்து தனஸ்தானம் சொல்லுவோம். அந்த குரு முதல்ல சொன்னா போல தனக்காரகன் குரு பகவான் இரண்டாம் இடத்திற்கு வருவது மிக மிக ஒரு சிறப்பான ஒரு பலனை இந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு கொடுக்க போது. ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 7 வருஷத்துக்கு அப்புறம் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி வரும்போது பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றங்கள் வரும். இந்த என்னென்ன மாற்றங்கள் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த தனஸ்தானத்தில் குரு வரும்போது மெயினாக உங்களுக்கான வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக வரும். அதே போல் நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு என்ன பிரச்சனைனா பணம் தான் சார் பிரச்சனை. பணம் வந்தால் என் வாழ்க்கையில் எல்லாம் ஜெயிச்சிருவேன் நான்.
கடனுடைய அளவு தாங்க முடியல, எப்படி கட்டுறதுன்னு தெரியாமல் இருக்கேன், அந்த மாதிரி சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த தனக்காரகன் குரு இரண்டாம் இடத்துல வரும்போது, அதே போல் ரிஷப ராசி என்பதற்கு லாபாதிபதியும் குரு பகவான். அந்த லாபாதிபதியும் இரண்டாம் இடத்துல வரும்போது பார்த்திங்கன்னா நிறைய பண செல்வங்களை, பண மழை பொழியக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இருக்கும். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த வரக்கூடிய பணத்தை கரெக்டான முறையில் செலவு பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த அஷ்டமஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். நிறைய பேருக்கு பணம் வந்தால் என்ன பண்ணுவோம், உடனே அதை செஞ்சிடலாம் இதை செஞ்சிடலாம் ஒன்று. ரெண்டாவது, ஏற்கனவே ஒரு கடன் பிரச்சனை இருக்கும், தொழில நஷ்டம் இருக்கும், அதெல்லாம் சரி செய்யணுன்ட்டு என்ன பண்ணுவோம், அதெல்லாம் திருப்பி நம்ம ட்ரை பண்ணுவோம். ஏதாவது ஒரு பிஸ்னஸில் ஜெயிச்சிட மாட்டோமா, வர்ற பணத்தை நம்ம மாற்றி மாற்றி போட்டு அப்படியே எடுத்தலாம் நினைப்பீங்க. அந்த மாதிரி இல்லாமல் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் இம்மீடியட்டாக என்ன பிரச்சனை இருக்கோ அதை நோக்கி அந்த பணத்தை செலவு பண்ணிங்கன்னா பிரச்சனைகள் வராது. அதே போல் இந்த ரெண்டாம் இடத்துல வரக்கூடிய குரு பகவான் குடும்பஸ்தானத்துக்கு வராரு. அந்த குடும்பம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா முக்கியமாக குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள், பிளவுகளுக்கு ஒரு முடிவு வரும். சுமூகமான வாழ்க்கை வாழ்வதற்கு, சந்தோஷத்துடன் குடும்பத்துடன் வாழ்வதற்கான ஒரு வாய்ப்புகளை கொடுப்பார். நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு திருமணம் ஆனதுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி தீர்வுகளை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இருக்க போது, நல்ல அந்நுண்ணியத்தை ஏற்படுத்தக்கூடிய பயிற்சியாக இருக்க போது, அதே போல் திருமணமாகி டைவர்ஸ்லாம் ஆகி நிறைய பிரச்சனைலாம் ஆகிடுச்சு சார், வேற ஒரு மேரேஜுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அடுத்த திருமணமும் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த குரு பயிற்சி பலன்கள் இருக்க போது. ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு குடும்பம் அப்படின்னு அமையக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அதனால் ரிஷபராசி என்பவர்கள் யாரெல்லாம் இருக்கீங்களோ, லேட் ஆகிடுச்சு மேரேஜ்னு வருத்தப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. இது வந்து ஒரு ரைட் டைம். அந்த டைமில் திருமணம் செய்யும்போது வந்து சந்தோஷங்கள் இருக்கும். அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லாருமே கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா சில பேர் இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த நேரம் நல்லா இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு திருமண யோகம் நடைபெறக்கூடிய காலகட்டத்தில் நடக்கும்போது என்னன்னா சந்தோஷமாக இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அதே போல் தனஸ்தானத்தில் குரு பகவான் வருவது என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வேலையில் உங்களுக்கு ஒரு சம்பள உயர்வு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக உங்களுடைய வேலை மாற்றம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உறுதியாக இருக்குது. அதற்கான முயற்சிகளையும் இந்த ரிஷபராசி என்பவர்கள் செய்யலாம். காரணம் என்ன, குரு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. இந்த ஆறாம் இடத்தை குரு பார்க்கும்போது என்ன கேட்டிங்கன்னா வேலை சம்பந்தமான விஷயங்களில் ஒரு அனுகூலமான சூழ்நிலைகள் கண்டிப்பாக வரும். அதே மாதிரி கடனுடைய அளவு குறையும். உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனை உள்ளவர்களுக்கு உடல்நலத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அதே போல் தேவையில்லாத பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் நிறைய ரிஷபராசி என்பவர்கள் வருத்தப்படுறது என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து கோர்ட்டில் கேஸ் இருக்குது, அது வந்து திருமணம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், இல்லை பார்த்தீங்கன்னா வேலையில் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், வெளில அடிதடி தகராறாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களாக இருக்கலாம். அந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு. அதுதான் ஆறாம் இடத்துடைய சிறப்பே. அதே போல் பகைவர்களை வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் இருக்குது. அதனால தான் சொல்கிறோம், நீங்கள் எந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருந்தாலும் அதை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக ரிஷபராசி என்பவர்களுக்கு உண்டு. அதே போல் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு 10ஆம் வீட்டை குரு பார்க்கறதுனால பார்த்தீங்கன்னா பதவி பட்டங்கள் எல்லாமே கிடைக்கும். அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. அதே போல் பேங்க் சம்பந்தமான வேலைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த 10ஆம் இடத்துல குரு போகும்போது பார்த்தீங்கன்னா தொழிலில் நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும். இந்த குரு பார்க்கும்போது என்னன்னா உங்களுக்கு தொழிலில் நிறைய வாய்ப்புகள் வரும். வாய்ப்புகளை நோக்கி எதிர்பார்க்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகள் வரும். அது பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். அதே போல் 8ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். இந்த 8ஆம் இடம் சொல்லக்கூடியது வந்து அஷ்டமஸ்தானம். அஷ்டமஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும்போது என்னென்னா ஆசைகளால் ஏமாந்துருவீங்க, ஜாக்கிரதையாக இருங்க. தேவையில்லாத கெட்ட பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத அந்நுண்ணியங்கள், தேவையில்லாத ஒரு ஆண் பெண் சபலங்கள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதில் கேர்ஃபுல்லாக இருந்துட்டிங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வராது. அதே போல் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த 8ஆம் இடத்துல குரு பகவான் பார்க்கும்போது என்னங்கன்னா நிறைய பேருக்கு வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு, வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்க போது. ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா வெளிநாட்டில் இருக்கிறவர்களுக்கு நிறைய மாற்றங்கள் வரும். என்னன்னா நீங்கள் அந்த குடும்பத்தோட ஊர் மாறுற மாதிரி இருக்குது, இடம் மாறுற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருந்தால் செஞ்சுக்கிங்க. வேறு கண்ட்ரி மாறணும்னு நினச்சிங்கன்னா கண்ட்ரி மாறலாம், தப்பு ஒன்றும் இல்லை. இந்தியா மட்டும் வரணும்னு நினைக்காதீங்க. ரிஷபராசி என்பவர்களுக்கு என்னைக்கு நீங்கள் ஃபாரின் போயிட்டீங்க அங்கேருந்து திரும்ப முடியாது. காரணம் என்னென்னா காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி, சம்பாதிக்கணும்னு போனவங்களால கண்டிப்பாக திரும்பி வரவே முடியாது. இல்லை சார் வீசா முடிய போகுது சார், இல்லை சார் பிஆர் கிடைக்கல சார், அது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் கடைசியில் அந்த வாய்ப்புகள் வந்து அதன் மூலமாக நீங்கள் வெளிநாட்டிலே பர்மனெண்ட்டாக தங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வரும். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். மொத்தத்தில் ரிஷபராசி என்பவர்களுக்கு பணம், குடும்பம், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குடும்பத்தில் மகிழ்ச்சி, அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு வாய்ப்புகள், உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம், அது மட்டும் இல்லாமல் கடன் தீர்வு, எதிரிகளால் ஏற்பட்ட வம்பு வழக்குகளுக்கு ஒரு முடிவு எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக குரு பெயர்ச்சி பலன்கள் இருக்க போகுது.